ஜல்லிக்கட்டு போராளியான ஜூலி பிக் பாஸ் நிகழ்ச்சியில கலந்துகிட்ட முதல் நாளே தன்னை யாரும் கட்டிப்பிடிக்கலன்னு நடிகர் ஸ்ரீகிட்டக்க ஆதங்கப்பட்டாங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். இதை நெட்டிசன்கள் இன்னமும் கலாய்ச்சிட்டு வராங்க. இந்த நிலையில நேற்றைய பிக் பாஸ் நிகழ்ச்சியில நள்ளிரவு பன்னிரண்டு மணிக்கெல்லாம் போட்டியாளர்கள் எல்லாரும் ஜூலி தூங்கிட்டு இருக்கும் போது திடீர்னு எழும்பி அவங்க முன்னாடி வந்து நின்னு அவங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஜூலியை கட்டிப்பிடிச்சு தங்களுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களையும் சொல்லியிருக்காங்க. இந்த சர்ப்ரைஸ் ஜூலிக்கு உண்மையிலே ஒரு புதிய அனுபவமா தான் இருந்திருக்கும். ஜூலியும் எல்லாரையும் கட்டிப்பிடிச்சு அவங்களுக்கு நன்றி சொன்னாங்க. இப்படி தன்னை கட்டிப்பிடிக்க யாருமே இல்லைன்னு சொன்ன ஜூலிக்கு நைட்டு பன்னிரெண்டு மணிக்கெல்லாம் கட்டிப்பிடி சர்ப்ரைஸ் கிடைச்சிருக்கு. தன்னை எல்லாரும் ஒதுக்குறாங்கன்னு நினைச்சிட்டு இருந்த ஜூலிக்கு இந்த விஷயம் கொஞ்சம் ஆறுதலா இருந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, வீடியோ பத்தின கமெண்ட்ஸ் போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல் தெரிஞ்சுக்க எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.